இல்லை ஒரு தொழில்னு எடுத்துக்கிட்டால் அவ்வளோ ஈஸியாக நம்ம கொண்டு போயிட முடியாது. எல்லாமே கெமிக்கலும் ப்ரிசர்வேட்டிவாக இருக்குது. நீ எந்த ஒரு தொழில் பண்ணனாலும் நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை பற்றின தெளிவும் அறிவும் வேணும். ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. இதில் பிஸ்னஸில் பயணம் பண்ணுறது ஒரு அவ்வளோ ஈஸியாகவே இல்லை. நான் வந்து டூ ஹவர்ஸில் பத்து ரெசிபி பண்ணேன்.
வாழ்த்துக்கள் மேம். உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
adiraifm நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நான் ராஜேஸ்வரி ரவிக்குமார், thiruvaiyaru, thanjavur டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேன். சிறுதானியங்களை மதிப்பு கூட்டல் வேல்யூ அடிஷன் பண்ணி இரநூறு வகையான ப்ராடக்ட்ஸ் ரெடி டு குக்காக பண்ணிகிட்ருக்கேன்.
மில்லட் ப்ராடக்ட் வேல்யூ அடிஷனில் நீங்கள் எட்டு வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த பயணம் உங்களுக்கு எப்படி இருக்குது மேம்?
இந்த பயணம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து அவ்வளவா வந்து வரவேற்பு இல்லை. அப்போல்லாம் அவ்வளவா அவேர்னஸும் இல்லை மக்கள்கிட்ட. ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு ப்ராடக்ட் தான் செஞ்சேன். ரெண்டு உமன் ஒர்க்கர்ஸை வச்சுக்கிட்டு ரெண்டு ப்ராடக்ட் பண்ணினேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நாங்கள் எங்கள் வீட்டில் சாப்பிட்டு பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்லாம் கொடுத்து பார்த்ததில் அவங்களாம் அது நல்லா இருக்கே ப்ராடக்ட்டு, நீங்கள் பிஸ்னஸாக பண்ணால் என்ன அப்படின்னு கேட்டப்போ தான் நான் அதை பிஸ்னஸாக பண்ணலான்னு ஒரு ஐடியா வந்துச்சு.
இப்போ first millet value added products அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம், அதுக்குன்னு நிறுவனங்கள் நிறைய பார்க்குறோம். பட் இந்த சிறுதானிய மதிப்பு கூட்டல் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன, அதை நீங்கள் எப்படி செஞ்சிட்ருக்கீங்க மேம்?
இதை வந்து இப்போ மில்லட்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபிங்கர் மில்லட், ராகி, கேழ்வரகுன்னு சொல்லுவோம் நம்ம. இதை வந்து நம்ம ஒரு ராகியாக எடுத்து அதை தனியாக மாவாக அரைச்சி சாப்பிடும்போது அது வந்து ராகி மாவுன்னு சொல்லுவோம். அதையே வந்து ஸ்ப்ரவுட் பண்ணி ஸ்ப்ரவுட் அவுட் பண்ணிட்டுனா முளைக்க வச்சுட்டு அதில் பாதாம், முந்திரி, இன்னும் கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதை போரிஜ் மிக்ஸாவோ கஞ்சி மிக்ஸாவோ அடை, தோசை இந்த மாதிரி பல விதமான ப்ராடக்ட்ஸாக பண்ணும்போது அது வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்னு அதை சொல்கிறோம் நம்ம. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மில்லட்டில் வந்து அந்த காலத்தில் கஞ்சி மட்டும்தான் செஞ்சு கொடுத்தாங்க. சத்து மாவு கஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அடை மிக்ஸா, தோசை மிக்ஸா, புட்டு மிக்ஸா, இந்த மாதிரி பல விதமான வெரைட்டிஸில் கொண்டு வந்தது எங்களோட கம்பெனி தாங்கிறத ரொம்ப பெருமையோடு சொல்லிக்கிறேன்.
Super ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிறுதானிய மதிப்பு கூட்டலில் ஃபஸ்ட்டு இந்த தொழிலை நீங்கள் எப்படி கற்றுக்கிட்டீங்க மேம்?
இது வந்து நான் தனியாக போய் எதுவும் கற்றுக்கல, என்னோட வந்து ஒரு கற்பனை திறன் தான். இது ஒரு சின்ன ஐடியா இருந்தாக்கா அதை நம்ம அப்படியே க்ரியேட் பண்ணிவிட்டு அப்படியே செஞ்சு செஞ்சு பார்த்து வீட்டில் கஞ்சியாக குடித்தா பசங்கள்லாம் ஓடி போயிடுவாங்க இந்த காலத்தில். ஸோ அவங்களுக்கு ஒரு வித்தியாசமாக டேஸ்ட்டு சுவையாக கொடுக்கும்போது அப்போ தான் அவங்க விரும்பி அதை சாப்பிடுவாங்க. அப்போ திங்க் பண்ணப்போ தான் நான் விதவிதமாக அதை செய்யணும் அப்படின்னு ஒரு ஐடியா கிடச்சிது.
இப்போ உங்களுடைய நிறுவனத்தில் எத்தனை விதமான தானியங்களை வச்சு மதிப்பு கூட்டி பண்ணிட்டுருக்கீங்க?
கம்பு, கேழ்வரகு, கொள்ளு, கோதுமை, திணையரிசி, வரகரிசி, சாமை அரிசி, குதிரைவாலி, கருப்பு கவுனி அரிசி. இப்போ வந்து இந்த கருப்பு கவுனி தான் ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்குது. மூங்கில் அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, சோளம், இந்த மாதிரி சோளத்துலேயே மூணு வகை இருக்குது. வெள்ளை சோளம், மஞ்சள் சோளம், சிகப்பு சோளம், இந்த மாதிரி வெரைட்டிஸாக இருக்குது. எல்லா மில்லட்ஸும் நாங்கள் கலந்து அது கூட பல மூலிகைகளையும் கலந்து பலவிதமான வேல்யூ அடிஷனாக பண்ணிகிட்ருக்கோம்.
சிறுதானியங்கள் இப்போ நிறைய சிறுதானியங்கள் சொன்னீங்க இல்லையா, இதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்னு. ஸோ அதெல்லாம் வச்சு என்னென்ன மாதிரியான உணவுப் பொருட்கள் தயாரிக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம அடைக்கி போடுற ப்ராடக்ட்டு பருப்பு, எல்லா பருப்பு சேர்த்து, மிளகாய் எல்லாமே சேர்த்து, ராகி கூட, கம்பு கூட, சோளம் கூட, இந்த மாதிரி ஒவ்வொரு தானியத்துலேயும் இந்த அடைக்கு செய்ய வேண்டிய ப்ராடக்ட்ஸ்லாம் பொருள்லாம் போட்டு கலந்து ஒரு அடை மிக்ஸாக, நம்ம உரப்படைன்னு சொல்லுவோம் வீட்டில், கார அடை, அது வந்து மிக்ஸாக கொண்டு வந்திருக்கேன். அதை தண்ணி ஊற்றி கலந்து வச்சா ஒரு ஒன் ஹவரில் வெங்காயம் மட்டும் வெட்டினா போதும், நம்ம அடை செஞ்சிடலாம். அது போல் தோசையும் இன்ஸ்டண்ட்டாக தோசை மிக்ஸும் வச்சுருக்கிறேன். எல்லா மில்லட்ஸ்லேயும் கரைச்சிட்டு உடனே தோசை ஊற்றலாம். ரவா தோசை மெத்தடில் நல்லா ரோஸ்டடாக சுவையான தோசை செய்யலாம், புட்டு செய்யலாம், கொழுக்கட்டை செய்யலாம், களி பண்ணலாம். என்னென்ன காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர், ஸ்நாக்ஸ் அப்படின்னு என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம் எங்களோட ப்ராடக்டில்.
ஓகே மேம், இப்போ இந்த சிறுதானியங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது இதனுடைய பயன்பாடுகளை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. நிறைய நம்ம கேள்விப்படுறோம், பார்க்குறோம், படிக்கிறோம், நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு சிறுதானிய மதிப்பு கூட்டல் செய்கிறதுனால இந்த சிறுதானியங்களில் என்னென்ன மாதிரியான நன்மைகள் இருக்குது அப்படின்றத பகிர்ந்துக்கோங்க.
அதாவது இப்போது பார்த்திங்கன்னா எல்லோரும் சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு before tablet, with tablet, with ஃபுட்டோட ஒரு டேப்லெட்டு, ஆஃப்டர் டேப்லெட்னு ஒரே மருந்தாகவே மருந்தே உணவாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து நான் மருந்தையே உணவையே மருந்தாக கொடுக்கணுங்கிறது தான் என்னோடய கான்செப்ட்டு. ஸோ இந்த மில்லட்லலாம் என்னென்னா கார்போஹைட்ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்புறம் குளூட்டன் வந்து சுத்தமாக கிடையாது. இதனால் இது வந்து நம்ம வெயிட் மேனேஜ்மெண்ட் பண்ணுது, வெயிட்டை அதிகரிக்க செய்யாது, குறைக்காது, அப்படியே மெயின்டைன் பண்ணும் அழகாக. அதே போல் டயபெட்டிக் வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணுது. நம்ம சாதாரணமாக எந்த டிசீஸும் இல்லாதவங்க நம்ம இதை டெய்லி சாப்பிடும்போது எந்த டிசீஸும் வராமல் அவாய்ட் பண்ணலாம். அதாவது கொஞ்ச நாள் நான் இருபது வயசில் இப்போ வந்துடுற பிரச்சனையெல்லாம் ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு தள்ளி கூட போடலாம். அந்த அளவுக்கு வந்து மில்லட்ஸில் வந்து ரொம்ப யூசஸ் இருக்குது. நம்ம ஸ்ப்ரவுட்டட் பண்ணி அதை பண்ணும்போது அது ஃபைபர் வந்து அதிகமாகுது, விட்டமின் சி வந்து அதிகமாகுது. இப்போது நம்ம உடம்பு எப்படி இருக்குன்னா விட்டமின் டேப்லெட்லாம் எடுத்துக்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து அப்செட் பண்ணுறதோட உணவு மூலமாக எடுத்துக்கிற போது அந்த சத்துக்கள் எல்லாமே நம்ம உடம்புக்கு சேருது, கிரகிச்சிக்குது. அப்படி தான் நம்ம உடல் அமைப்பு இருக்குது. ஸோ நம்ம millete டெய்லி ஒரு ஒரு வேளை நாளும் கம்பல்சரி மில்லட் சாப்பிடும்போது பலவிதமான நன்மைகள் அதில் இருக்குது.
ஓகே மேம், இப்போ சிறுதானியங்களில் இவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இந்த சிறுதானியங்களை வச்சு நீங்கள் மதிப்பு கூட்டி நிறைய பொருட்களை தயாரித்து விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணும்போது ஆரம்பத்திலே இதற்கான ஒரு நல்ல வரவேற்பு உங்களுக்கு கிடைச்சிதா மேம்?
இல்லவே இல்லை மேம். ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு தான் இதை வந்து ஒவ்வொரு கடையாக எடுத்துகிட்டு போகும்போது இதெல்லாம் யார் வாங்க போகிறா, எடுத்துகிட்டு போங்கன்னு ரிட்டர்ன் பண்ணிவிட்டாங்க. பரவாயில்ல வச்சுக்கோங்க அப்படின்னு ரெண்டு ரெண்டு பேக்கெட்டு சும்மாவே கொடுத்துட்டு வந்தோம் எல்லா கடையிலையும். அப்புறமா ஒரு டென் டேஸ் கழித்து தான் ஒவ்வொரு பாக்கெட்லேயும் பத்து போடுங்க, ஒவ்வொரு பாக்கெட்லையும் இருபது போடுங்கன்ட்டு ஆர்டர் வந்துச்சு.
அப் ஆனால் அப்போ வந்து மில்லட் பற்றி மக்கள்கிட்ட அவேர்னஸ் சுத்தமாக கிடையாது. இப்போ வந்து மில்லட்ஸ் பற்றி மக்கள்கிட்ட கோவிட் வந்தது இல்லைங்களா, அப்போ வந்து எல்லாருக்கும் இம்யூனிட்டினா என்ன, அதை நம்ம வந்து வச்சுக்கணும் அப்படிங்கிற மக்களுக்கு அப்போ தான் ஒரு புரிதலே வந்தது. அப்போது அது கவர்மெண்ட் கூட இன்டர்நேஷ்னல் மில்லட் இயராக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயை வந்து அனௌன்ஸ் பண்ணி மக்கள்கிட்ட வந்து மில்லட்ஸ் பற்றி அவேர்னஸ் ஏற்படுத்தினாங்க. இதெல்லாம் கூட எங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்துச்சு. இப்போ நல்லாவே போயிட்டுருக்கு,
இன்னைக்கு இருக்க காலத்தில் இந்த சிறுதானியங்கள் பற்றின விழிப்புணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை தாண்டி உங்ககிட்ட நிறைய மக்கள் ப்ராடக்ட் வாங்குறாங்களா? விழிப்புணர்வு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப நல்லா இருக்குது இப்போது. அதுவும் இல்லாமல் இப்போ காலேஜில் எல்லா இடத்துலையும் போயிட்டு நானும் கொஞ்சம் அவேர்னஸ் ஏற்படுத்திகிட்டு இருக்கேன். நம்ம மில்லட் இயருக்கு முன்னாடி அவங்க டொன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல தான் அவேர்னஸ் ஏற்படுத்தினாங்க. நான் எட்டு வருஷமாக அதை மக்கள்கிட்ட வந்து கொண்டு போயிட்டு இருக்கேன், அந்த அவேர்னஸை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நல்லாவே இருக்குது. நிறைய காலேஜஸில் வந்து மெஸ்ஸில் கேன்டீன்லலாம் வந்து கஞ்சி வச்சு கொடுத்துட்ருக்காங்க.
ஓகே மேம், இப்போ இந்த சிறுதானியங்களை நீங்கள் பயன்படுத்தி அது ஒரு நிறுவனமாக பண்ணிட்டு இருக்கிறதுனாலே நிறைய அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கீங்க. ஸோ என்னென்ன அவார்ட்ஸ் வாங்கியிருக்கீங்க, அதை பற்றி ஷேர் பண்ணிக்கோங்க.
இதில் வந்து மேம் நான் ஸ்டார்ட் பண்ணப்போ ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. இதில் பிஸ்னஸில் பயணம் பண்ணுறது ஒரு அவ்வளோ ஈஸியாகவே இல்லை. ஒரு தடவை போ வேண்டாம் போ அப்படின்னு சொல்லி ஓரமாக வச்சாச்சு. அப்புறம் ஒரு நாள் வந்து இந்த புதிய தலைமுறை புக்கில் வந்து நான் படித்தேன், இந்த மாதிரி சமூகத்துக்கு நல்லதாக மக்களுக்கு பயன்படுற மாதிரியான எது பண்ணாலும் எங்களுக்கு அனுப்பி வைங்கன்ட்டு. அப்போது நான் ஒரு ஒரு அஞ்சாறு ப்ராடக்ட் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதை வந்து நான் அவங்களுக்கு அனுப்பி வச்சேன். ஒரு ஆறு மாதம் கழித்து இந்த இந்த காலத்தில் நோய்கள் மயமான இந்த காலத்தில் மக்களுக்கு வந்து ஒரு நல்ல உணவுப் பொருள் எல்லாமே கெமிக்கலும் ப்ரிசர்வேட்டிவாக இருக்குது, நீங்கள் இந்த பொருளை பண்ணுறீங்க, உங்களுக்கு நான் அப்ரிஷியேட்டுக்காக இந்த சிருஷ்டி சன்மான் அவார்டு அப்படின்னு உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி டெல்லி ராஷ்டிரபதி பவன்லேருந்து எங்களுக்கு அழைப்பு வந்து நாங்கள் போய் அந்த அவார்டு வாங்கிட்டு வந்தோம். இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டாகவே இருந்துச்சு. பிஸ்னஸே பண்ண வேணாம் அப்படின்னு முடிவு பண்ண பிறகு இது ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக பெரிய அளவில் இது வியாபாரம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஒரு ஊக்கம்னு சொல்லலாம், பூஸ்டராகவே இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய அவார்ட்ஸ் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில், thanjavur இல் நிஃப்டெம் இருக்கு இல்லைங்களா, National Institute of Food Technology, அந்த காலத்தில் ஐஐசிபிடின்னு சொல்லுவோம். அங்கே வந்து நம்ம நல்லா என்கரேஜ் பண்ணி இதை பெரிய அளவில் கொண்டு போகணும் அப்படின்னு ரொம்ப கைட் பண்ணி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அங்கே சொல்லி கொடுத்தாங்க. ரெண்டு ப்ராடக்ட் பத்து ப்ராடக்டாக இருந்தது. அங்கே ஐஐசிபிடிக்குள்ளே நிஃப்டம்குள்ளே போனதுக்கப்புறம் இரநூறு ப்ராடக்ட் ஆச்சுப்போ. அங்கேயும் நான் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆண்டர்ப்ரனராக என்னை வருஷம் வருஷம் என்கரேஜ் பண்ணி அவார்ட் கொடுப்பாங்க. நிறைய பேர் அங்கே வந்து இல்லை ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆண்டர்ப்ரனர்ஸ்க்கெல்லாம் வந்து ட்ரைனிங் கொடுக்க கூட என்னை கூப்பிடுவாங்க. அது ரொம்ப ஒரு பூஸ்டராக இருக்குது எனக்கு.
Super ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தொழிலுக்கு நிறைய சிறுதானியங்கள் உங்களுக்கு தேவைப்படும் இல்லையா? ஸோ அதுக்கான மூலப்பொருட்கள் உங்களுக்கு எங்கேருந்து கிடைக்குது மேம்?
இது பெரம்பலூர், அரியலூர், பரமக்குடி, திருச்சி, தேனி இந்த மாதிரி இதில் விவசாயிகள்கிட்டையும் வாங்குவோம், மார்க்கெட்லேருந்தும் வாங்கிக்கிறோம்.
ஓகே மேம், இப்போ ஒரு சுய தொழில் அப்படின்றது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுலேயும் நீங்கள் ஒரு பெண் அப்படின்றதுனால ஒரு பெண்ணாக அவங்களுக்கு சுய தொழில் எந்த அளவுக்கு அவசியம் நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது நம்ம ஒரு பெண்ணாக வந்து சுயதொழில் பண்ணும்போது நம்ம நம்ம வீட்டில் ஹஸ்பண்ட் மட்டும் ஏர்ன் பண்ணும்போது கொஞ்சம் பற்றாக்குறை ஏற்படும். இல்லை நீ நம்மளுக்கு வந்து ஓரளவு ஓகேயாக இருந்தால் கூட நம்மளும் பண்ணும்போது மற்ற பிரச்சனைகள்லாம் இல்லாமல் நம்ம ஒரு தொழிலில் கான்சென்ட்ரேட் பண்ணணும்னா நம்மளுக்கும் வந்து ஒரு மனசு நிம்மதியாகவும் ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. மற்ற பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இருக்கும். நம்ம ஒரு நாலு பேருக்கு வேலை கொடுக்கலாம். அதுதான் என்னோட ஆசை.
Super ma'am. இப்போ ஒரு சுய தொழில் அப்படின்றத எடுத்துக்கும் போது நிறைய தொழிலில் நிறைய சவால்கள் இருக்கும். பட் நீங்கள் எடுத்து செய்யக்கூடியது சிறுதானிய மதிப்பு கூட்டல் இல்லையா? ஸோ இப்போ தான் அது பார்த்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வே மக்கள் மத்தியில் வருது. ஸோ நீங்கள் நிறைய சவால்களை சந்திச்சிருப்பீங்க. என்னென்ன மாதிரியான சவால்களை இந்த தொழில் ரீதியாக நீங்கள் சந்திச்சிங்க?
நிச்சயமா மேடம். இதில் ஒரு தொழில்னு எடுத்துக்கிட்டால் அவ்வளோ ஈஸியாக நம்ம கொண்டு போயிட முடியாது. சவால் இருக்கும். சவால் வந்து சில பேர் சோர்ந்து போய் விட்டுற போது தான் அந்த தொழிலே விட்டுடுறாங்க. இதை வந்து நம்மளுக்கு ரொம்ப தன்னம்பிக்கை வந்து ரொம்ப முக்கியம். இதுக்கு எதுவாக இருந்தாலும் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம விட்டுட்டோம்னா அப்போ அப்படியே நின்றுடும். ஸோ வந்து நிறைய பேர் ஸ்டார்டிங்கில் வந்து நிறைய ரிட்டர்ன் வந்துச்சு. இது வந்து ப்ரிசர்வேட்டிவ் போடாமல் வேறு செய்யும்போது வண்டுலாம் பிடிச்சி வந்துடும், நிறைய ரிட்டர்ன்ஸ் வந்துடும். அப்போ வந்து நம்ம வந்து ரா மெட்டீரியல்ஸ்லாம் ரெடி கேஷ் கொடுத்து வாங்குவோம் நாங்கள். பட் வந்து கடைக்காரங்களாம் நீ ஒரு மாதம் ரெண்டு மாதம் கிரெடிட் வச்சு தான் கொடுப்பாங்க. அப்போ வந்து ஃபினான்ஷியலாகவும் ரொம்ப டைட்டாக இருக்கும், அந்த கஷ்டம் இருக்கும். ரிட்டர்ன்ஸ் நிறையா வரும். அப்போ வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து வீணாகும், கொட்டுற மாதிரிலாம் வரும். அதெல்லாம் அந்த ஸ்ட்ரகிளெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து தன்னம்பிக்கையோடு செய்யணும், தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம்.
ஓகே மேம், இப்போ இந்த பயணம் உங்களுக்கு எப்படி இருக்குது? அவ்வளோ ஸ்ட்ரகிள் தாண்டி பண்ணிட்டு இருக்கீங்க, எட்டு வருஷம் கடந்து இப்போ இந்த பயணம் எப்படி இருக்குது?
இப்போ அதில் வந்து ஒரு நல்ல அனுபவம் கிடச்சிருச்சு இல்லைங்களா? இப்போ ஸோ வந்து ரொம்ப வேஸ்ட் பண்ணாமல் கரெக்டாக செஞ்சு நல்ல அனுபவமாக இப்போ நல்லா பண்ணிகிட்ருக்கோம் மேடம்.
ஓகே மேம், உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே இந்த தொழிலுக்கு உங்களுக்கு பக்கபலமாக உறுதுணையாக இருக்கக்கூடிய நபர்னா யாருன்னு சொல்லுவீங்க?
இங்கே எங்கள் வீட்டில் நானும் ஹஸ்பண்டும் தான் சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். சார் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட். வீட்டில் மற்ற எல்லாருமே சப்போர்ட்டராக இருக்காங்க.
ஸ்டார்டிங்கில் ஒரு சுய தொழில் தொடங்கலாம் அப்படின்றப்போ உங்களுடைய ஃபேமிலியில் சப்போர்ட் எப்படி இருந்துச்சு? இப்போ எப்படி இருக்குது மேம்?
ஸ்டார்டிங்கில் ஒத்துக்கவே இல்லை. இதெல்லாம் வந்து கெட்டு போயிடும், ஃபுட்டு தொழில் ரொம்ப கவனமாக செய்யணும், இதெல்லாம் ரொம்ப ரிஸ்க் இருக்குது அப்படின்னு ரொம்ப பயப்பட்டாங்க. அலோ பண்ணலை. ஸோ வந்து அவார்டெலாம் வாங்கிட்டு நல்லா போயிட்டு இருந்ததை பார்த்துட்டு சரி ஓகே, மக்களுக்கும் ஒரு நல்ல பொருளாக இருக்குது, பண்ணலாம், என்னோட தன்னம்பிக்கையும் உறுதியும் பார்த்துட்டு அவங்க ஓகே சொல்லிட்டாங்க மேம். இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாக இருக்காங்க.
Super ma'am. இப்போ ஒரு சுய தொழில்னா எவ்வளவோ சுய தொழில்கள் இருக்கு இல்லையா? நிறைய சுய தொழில்கள் இருக்குது. பட் நீங்கள் ஏன் இந்த சிறுதானிய மதிப்பு கூட்டல் நம்ம செய்யலாம் அப்படின்னு செலக்ட் பண்ணீங்க? அதுக்கான காரணம் என்ன மேம்?
எனக்கு வந்து இந்த சிறுதொழில் வந்து உணவு தொழிலை ஏன் ஆசைப்பட்டேன்னா, எனக்கு வந்து ஒன்று சமையல்னால் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவேன். இதில் வந்து நம்ம நம்மளுக்கு தெரிஞ்ச தொழிலாக இருக்கணும். எந்த ஒரு தொழில் பண்ணனாலும் நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை பற்றின தெளிவும் அறிவும் வேணும். அப்போ தான் நம்ம அதில் வந்து நம்ம ஸ்டாண்ட் பண்ண முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். தெரியாத தொழிலை எடுத்துக்கிட்டு கைவிட்டுறக்கூடாது. ஸோ அதனால் எனக்கு அதுவும் வித்தியாசமாக இது இது எங்கள் கம்பெனி தான் இதை வந்து முதல் முதலாக வேல்யூ அடிஷன் பண்ணி மில்லட்டில் கொண்டு வந்தது. இன்றைக்கி என்னை பின்தொடர்ந்து அவ்வளோ பேர், அவ்வளோ கம்பெனி என்னை அட்வைஸ் கேட்டோம், என்ன மாதிரி வரணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் இன்றைக்கி வந்திருக்கிறாங்க.
அது வந்து ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுருக்குது இந்த தொழில்.
Super ma'am. இப்போ வேலை ஒரு பக்கம் பார்த்துட்ருக்கீங்க, ஃபேமிலி இன்னொரு பக்கம் இருக்குது, நீங்களே வந்து ஒரு நிறுவனம் நடத்திட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுடைய இந்த பயணம் எப்படி இருக்குது? எப்படி அந்த சவால்கள் எல்லாத்தையும் சமாளிக்கிறீங்க?
அதாவது எல்லாரும் குடும்பம் தொழில் ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. அது வேறு இது வேறு, ரெண்டும் ரெண்டு கண்ணு நமக்கு. தொழிலை பார்க்குறேன்ட்டு குடும்பத்தை விட்டுறக்கூடாது, குடும்பத்தை பார்க்கும்போது தொழிலையும் விட்டுறக்கூடாது. இதில் என்ன ஒரு விஷயம்னா ப்ளஸ் பாயிண்ட்னா, எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ரெண்டு பேரும் வீட்டில் சேர்ந்து வேலை பார்ப்போம், கம்பெனிலையும் ரெண்டு பேரும் வேலை சேர்ந்து சேர்ந்து வேலை பார்ப்போம். அப்படிங்கும்போது பிரச்சனையே இல்லை, நல்லா சந்தோஷமாக தான் போயிட்டுருக்கு.
Super ma'am. உங்களை மாதிரியே சுய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் ஆலோசனைகள் கொடுத்துட்ருக்கீங்களா? அப்படி ஒருவேளை நம்ம எஃப்எம் வழியாக நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அதாவது நம்ம ஒரு தொழில் பண்ணணும்னா சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா உடனே வந்து மேலே போயிடணும், எல்லாமே வித்துறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து நிச்சயம் நடக்கவே நடக்காது. ஆரம்பத்தில் சில நஷ்டங்கள் எல்லாமே வரும், கஷ்டங்கள் எல்லாமே வரும். நம்ம வந்து எதையுமே இஷ்டத்தோட இஷ்டப்பட்டு சந்தோஷமாக அனுபவபூர்வமாக செய்யும்போது நிச்சயமாக சக்ஸஸ் பண்ணலாம். மேலும் நம்ம ஃபுட்டு தொழிலில் பண்ணும்போது ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி செய்யணும். நம்ம குடும்பத்துக்கு செய்கிற மாதிரி இருக்கணும். அதில் கமர்ஷியலுங்கிறதே இருக்கக்கூடாது. நம்ம வந்து ஒரு உயிரை வந்து பாதுகாக்கக்கூடிய உணவு தொழில், பசியை போக்கி நோய் வராமல் உயிரை பாதுகாக்கக்கூடிய உணவு தொழில். அது ரொம்ப கவனமாக தேவையில்லாமல் கலர்ஸ் போடுறது. ஹோட்டல் தொழில் பண்ணுறவங்களுக்கும் இதுதான் நான் சொல்லிக்கிறேன், தேவையில்லாமல் கலர்ஸ் போடக்கூடாது, ப்ரிசர்வேட்டிவ் போடக்கூடாது. இப்போல்லாம் நிறைய பேர் வந்து அங்கே பரோட்டா சாப்பிட்டாங்க, சிக்கன் சாப்பிட்டுட்டு இறந்துட்டாங்க, வாமிட் பண்ணுறாங்கன்னெல்லாம் படிக்கிறோம். இதெல்லாம் ரொம்ப தப்பு. ஏர்ன் பண்ணுறது மட்டும் குறிக்கோளாக இருக்காது. நம்மளுக்கு கொஞ்சம் வருமானம் வரணும், நம்மளால் பத்து பேர் பொ பொழைக்கணும், நம்மளுக்கு வந்து நல்ல ஃபுட்டாக நல்லா தொழில் பண்ணணும். அதான் முக்கியமாக நான் சொல்லிக்கிறது. அப்புறம் என்னென்னா நைன்டி நைன் பர்சன்ட் வந்துட்டு ஒரு பர்சன்ட் ஏதாவது ஒரு தடை வந்து விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரியும் இல்லாமல் தன்னம்பிக்கையோட முயற்சி பண்ணி அந்த தொழிலை வந்து நடத்தணும்.
Super ma'am. இப்போ உங்களுடைய உணவு தொழில் சார்ந்த சில விஷயங்கள் சொன்னீங்க இல்லையா? இப்போ ஏதோ ஒரு தொழில் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க, அவங்கக்கிட்ட எந்த ஒரு முதலீடும் இல்லை. பட் அந்த டைமில் அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? முதல்ல முதலீடு அப்படின்றத தாண்டி அவங்களுக்கு மன ரீதியாக என்ன மாதிரியான விஷயங்கள் தேவைப்படும்?
இப்போது சில பேர் வந்து தொழில் பண்ணணும்னு ஆசை இருக்குது, அவங்கள்ட்ட ஃபினான்ஷியல் கஷ்டமாக இருக்கும். சில பேர்கிட்ட ஃபினான்ஷியல் இருக்கும், என்ன தொழில் பண்ணுறதுங்கிறது கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து கவர்மெண்ட்டில் வந்து தொழில் பண்ண சொல்லி ட்ரைனிங்கும் கொடுத்து சாப்பாடும் கொடுத்து லோனும் கொடுத்து நல்லா என்கரேஜ் பண்ணுறாங்க. அதை நம்ம பயன்படுத்திக்கணும். சில பேர் வந்து லோன் மட்டும் வாங்கிட்டு அப்படியே போயிடுறாங்க லோன் அடைக்காமல். அதனால் பேங்க் வந்து பயப்படுறாங்க கொடுக்கறதுக்கு. சில பேர் வந்து தொழிலை இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்து கவனமாக செய்யாமல் அதை விட்டுட்டு லாஸ் ஆகி விட்டுட்டு போகிறாங்க. தொழில் பண்ணுறதுக்கு வந்து நம்ம சம்பளம் வாங்குறவங்களுக்கு வந்து அவ்வளோ ரிஸ்க்கு கிடையாது. அவங்க சொல்கிற வேலையை கேட்டுட்டு வந்துடலாம். தொழில் பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. நம்ம வந்து ரொம்ப பொறுப்போடையும் திறமையோடையும் பொறுமை வேணும். ஃபஸ்ட்டு வந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு பொறுமை வேணும். நம்ம பொறுமையாக அதை செஞ்சு சக்ஸஸ் பண்ணணும்.
Super ma'am. இப்போ உங்களுடைய இந்த தொழில் பயணத்தில் ரொம்ப நீங்கள் பெருமையாக நினச்ச தருணம்னா என்னவா இருக்கும்?
இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ராஷ்டிரபதி பவனில் போய் அவார்ட் வாங்கினது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து தினத்தந்தி சொல்லலாம், தினத்தந்தி பேப்பரில் வந்து நூறு ரெசிபி கொடுத்தேன், மில்லட் ரெசிபி. அதுக்காக டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ப்ரைஸும் கொடுத்துட்டு சிறுதானிய அரசின்னு சொல்லிட்டு பேப்பரில் ஒரு பக்கம் ஆர்டிகிள்ஸ் கொடுத்தாங்க. அது ஒரு ரொம்ப சந்தோஷமான தருணம். அப்புறம் இன்னொன்று ஹைதராபாத்தில் வந்து ஐஐஎம்ஆர்னு ஒன்று இருக்குது, Indian Institute of Millet Research Centre. அவங்க வந்து ஒரு குக்கிங் மில்லட் குக்கிங் சேலஞ்சுன்னு ஒரு காம்படிஷன் அறிவிச்சிருந்தாங்க இந்தியா ஃபுல்லாக, இன்டர்நேஷ்னல் அளவில். இப்போ வந்து மில்லட்டில் வந்து எல்லோரும் சாப்பிடணுங்கிறாங்க, பட் அதில் நல்லா குக் பண்ண தெரியல, அதனாலேயே மில்லட் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இது எப்படி நல்லா கஷ்டப்படாமல் நல்லா எப்படி பண்ணுறது அப்படின்ற ஒரு காம்படிஷன். அதில் நான் நான் அதுலேயும் ஒரு விளையாட்டுத்தனமாக வந்து நான் ஜாயின் பண்ணேன், அப்ளை பண்ணியிருந்தேன், செலக்ட் ஆகிட்டேன். எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஹைதராபாத்துக்கு நேராக போயிட்டு ஒரு பெரிய ஹோட்டலில் பெரிய பெரிய செஃப்பெல்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கு மத்தியில் நான் ஒருத்தி தான் தமிழ்நாட்டு சார்பாக போயிருக்கேன். மொழியும் தெரியல, அவங்கெல்லாம் பெரிய ஆளுங்க, நான் தான் ஒரு குடும்ப பொண்ணாக போயிருக்கேன். ஹெல்ப்புக்கு வந்து நாலு ஸ்டூடெண்ட்ஸ், கேட்ரிங் ஸ்டூடெண்ட்ஸை வேறு கொடுத்துட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. நான் வந்து டூ ஹவர்ஸில் பத்து ரெசிபி பண்ணேன். எனக்கு வந்து எக்ஸ்பிரஸ் குக்கு அண்டு ஃபஸ்ட்டு அவார்டும் வாங்கிட்டு வந்தேன். அது வந்து ரொம்ப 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 எனக்கு வந்து சந்தோஷமான இது. அதுபோல் வந்து எல்லோரும் பயப்படக்கூடாது, பயப்படாமல் நம்மளால் முடியும் அப்படின்னு செஞ்சோன்னா சக்ஸஸ் பண்ணிடலாம்.
Super ma'am. இப்போ உங்களுடைய பயணம் சார்ந்த நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணா மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் சொல்ல நினைக்கக்கூடிய தகவல்னா என்னவா இருக்கும்?
அதாவது சில பெண்கள் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப பயப்படுறாங்க. சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, நம்ம சம்பாதிக்கிறோங்கிற இதில் ரொம்ப ஒரு அடாவடித்தனமாக இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், மனதில் உறுதியோடு, வாக்கில் தெளிவோடு, நினைவில் நல்லதோடு நம்ம நினச்சதை சாதிக்கணும். அப்படின்னா எல்லாத்தையும் அனுசரித்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், பொறுமையாக இருந்து எல்லாத்தையும் சாதிக்கணும். பாரதியார் கண்ட புதுமை பெண்ணாகவும் இருக்கணும், பட்டு திருவள்ளுவர் கண்ட குடும்ப பெண்ணாகவும் இருக்கணும். நம்ம சரித்திரம் படைக்கணும், சமைச்சிற சமைக்கும் கரங்களால் சரித்திரமும் படைக்கணும்.
Super ma'am. இப்போ இதுவரையும் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுடைய நிறுவனம் சார்ந்தும் பொதுவாக பெண்களுக்கும் நிறைய விஷயங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இப்போது அதிரை எஃப்எம் நேயர்களுக்கு அனைவருக்கும் என்ன சொல்லிக்கிறேன்னா, நம்ம எல்லாருமே என்டர்பிர entrepreneur ஆகணும்னா எல்லாருமே entrepreneur ஆகிட முடியாது. சில பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும், சில பேருக்கு வாய்ப்பு கிடைக்காது. வாய்ப்பு பயன்படுத்திக்கிறவங்க வந்து வாய்ப்புகள் வரும்னு உட்காந்துருக்கக்கூடாது. நம்மளாவே அந்த வாய்ப்புகளை உருவாக்கிக்கணும். பாதை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தாக்க அப்படியே உட்காந்துருக்கவே வேண்டியதுதான். நம்ம பாட்டில் முன்னாடி நடந்து போனோம்னா நம்ம பின்னாடி நிறைய பேர் வருவாங்க. அது போல தான் இன்றைக்கி வேல்யூ அடிஷன் ப்ராடக்டில் மில்லட்டில் என்னை பார்த்துட்டு இன்றைக்கி ஒரு ஐம்பது அறுபது கம்பெனி வந்துருச்சு. எல்லாரும் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு உங்களை மாதிரி நானும் வரணும், உங்களை மாதிரி நானும் வரணும். நான் வந்து பெருசாக டாக்டர் ஆகணும்னு நினச்சேன் படிச்சுட்டு. நிச்சயமாக எனக்கு டாக்டர் ஆசை ரொம்ப. கிராமத்தில் படித்ததுனால டென்த்தோட நிப்பாட்டிட்டேன். ஆனால் எனக்கு வந்து நான் நினச்சதை எப்படி எனக்கு கிடைக்குதுன்னு சொல்ல வரேன். அதை எப்படின்னா டாக்டரு டாக்டர் ஆஃப் பிஸ்னஸ் பட்டம் வாங்கிட்டேன். டூ இயர்ஸ் ஆகுது எனக்கு. குளோபல் பீஸ் யூனிவர்சிட்டின்னு ஒன்று தானாக தேடி வந்து எனக்கு கொடுத்தாங்க. நான் நினச்சது எல்லாமே நான் சக்ஸ் எனக்கு கிடச்சிருச்சு.
எல்லாருக்கும் நல்ல ஒரு உணவு து கொடுக்கணும்னு கொடுத்துட்டேன். டாக்டரும் ஆகிட்டேன். ஹைதராபாத்தில் போயிட்டு அவார்ட் வாங்கிட்டு வந்துட்டேன். டெல்லியில் ராஷ்டிரபதி பவனுக்குள்ளே போவேன்னு கனவு கூட கண்டதில்லை, அங்கேயும் போயிட்டு வந்தாச்சு. அதுபோல் நம்ம எஃப்எம் நே அதிரை எஃப்எம் நேயர்கள் எல்லாரும் என்ன பண்ணுங்கள், entrepreneur ட்ரை பண்ணுங்கள். முடியலையா நம்மளால் ஏதாச்சும் ஒரு நாட்டுக்கு, நம்ம என்னவோ பிறந்தோம் இருந்தோம் சாப்பிட்டோம் செத்து போனோன்ட்டு இருக்கக்கூடாது. ஏதோ ஏழை பிள்ளைங்களுக்கு கிளாஸ் எடுக்கலாம், பாடம் நடத்தலாம். இல்லை நம்ம கிராமத்தில் உள்ள மக்களுக்கு வந்து சுகாதாரம் பற்றி ஹெல்த் பற்றி ஒரு அவேர்னஸ்ஸாக பேசலாம். அதுவும் ஒரு சோஷியல் சர்வீஸ் மாதிரி தான். ஏதாவது ஒன்று நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும், நல்லது பண்ணிகிட்டே இருக்கணும். அதை தான் நான் வேண்டிக்கிறேன். எல்லாரும் சும்மா வெட்டியாக இருந்து கழிக்கக்கூடாது. இந்த அதிரை அதிரை எஃப்எம் நேயர்களுடன் கலந்து உரையாடுவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அதிரை பண்பலை நிறுவனத்திற்கு நன்றி.